இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. 999 portal open ஆகுது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. 9 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். செவ்வாய்க்கிழமை, அதுவும் இல்லாமல் 9ன்றது செவ்வாய் பகவானோட எனர்ஜி, ஒரு கம்ப்ளீஷனை கொடுக்கறது. angel number 999. நம்மளோட எந்த ஒரு பழைய விஷயங்கள் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு, அதுலேருந்து மீண்டு வர முடியலையோ அந்த பழைய விஷயங்கள் எல்லாம் நகர்ந்து போகிறதுக்கும் புது விஷயம் நம்மளோட வாழ்க்கையில் அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ஒரு அருமையான நாளாக இருக்கும். ஸோ இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இது ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்கெல்லாம் வந்து இது தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக அது இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன பேப்பர், 9 பேப்பர் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த 9 பேப்பர்லேயுமே வந்து இந்த மாதிரி மடக்கிக்கணும்ல. உள்ள என்ன எழுதுறீங்கன்னா ஒரே ஒரு இன்டென்ஷன். இப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்துச்சு அப்படின்னா Pink கலர் பென், பணம் சம்மந்தப்பட்ட இன்டென்ஷன்ஸ் வைக்கிறீங்கன்னா Green கலர் பென், உங்களோட படிப்பு சம்மந்தப்பட்ட இன்டென்ஷன்ஸ், வேலை சம்மந்தப்பட்ட இன்டென்ஷன் வைக்கிறீங்கன்னா ப்ளூ கலர் பென். இந்த 3 பென் வந்து எது வைக்கிறீங்களோ ஏதாவது ஒன்றை மட்டும் சூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி 9 பேப்பரில் எழுதி 9 பேப்பரையும் இப்படி ரோல் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரோல் பண்ணிட்டு இந்த 9 பேப்பரையும் ஒரு சிகப்பு கலர் கயிறுனால, ஏன்னா இதுவும் வந்து செவ்வாய் பகவானோடது தான், அதனால தான் சிகப்பு கலர் கயிறில் வந்து இதை கட்டிட்டு உங்களோட பூஜை ஷெல்ஃபில் வச்சிருங்க. அடுத்தது 27ஆம் தேதி 9வது மாதம் 2025 அந்த அன்னைக்கு நைட்டு இந்த பேப்பரை எடுத்து நீங்கள் வச்ச இன்டென்ஷன்ஸ் எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் நடக்கும்னு வேண்டி இந்த பேப்பரை ஒரு சேஃபாக ஒரு பவுலில் போட்டு பேர்ன் பண்ணிடுங்க. பேர்ன் பண்ணி யூனிவர்ஸ்க்கு ஊதி விட்டுருங்க. எல்லாம் நமக்கு நினச்ச விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் 999 angel number மறக்காமல் டைப் பண்ணுங்கள். Thank you.